சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் விதமாக கட்சி அமைப்பு பணிகளை பலப்படுத்துகின்ற வேலையும், வருகின்ற காலங்களில் தர்மபுரியில் மருத்துவர் சின்னையாவினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய 100 நாள் நடைப்பயணத்தின் இறுதி நாளில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும், அடுத்த கட்டமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதை வலியுறுத்தி சிறை நிரப்பும் போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டியதின் அவசியங்கள் குறித்த ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய பொதுக்குழுவாக நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையாக இந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது.
சார், இன்னைக்கு அருள் வந்து தாக்குறதுக்கு காரணம் அன்புமணி தான் சொல்லி அவர் குற்றச்சாட்டு பேட்டி கொடுத்தாரு.
அதை சொல்லிட்டோம்ல, கூட்டத்திலேயே நாங்கள் சொன்னோம். என்ன சொல்ல முடியும், ஹெலுசினேஷன் சொல்லுவாங்க. பைத்தியம் முத்துகிறது என்று சொன்னால் இல்லாத ஒரு விஷயம்லாம் இருக்கிற மாதிரி அவர்களுக்கு தோணும். அந்த நிலைக்கு சென்று விட்டார் சட்டமன்ற உறுப்பினர் என்று தான் நாங்கள்லாம் கருத வேண்டும்.
அது சம்மந்த வழக்கு நீங்கள் கூட செய்ய
100% நாங்கள் செய்வோம். தேவைப்படும் பொழுது ஒவ்வொன்றுத்திற்கும் தக்க பதிலடி கொடுப்போம். இன்னைக்கு ஒரு விதமான மனநோயில் அவர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மனநோயினுடைய வெளிப்பாடாக தான் இதெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டியது.
என்ன சொல்றாங்க, என்னை தொடர்ந்து செஞ்சிருந்தீங்கன்னா நான் அன்பு பத்தி ஃபுல்லாக தெரிஞ்சுன்னு சொல்லி சொல்றாரு.
நிறைய விஷயங்கள் தெரியும்.
அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமும் எங்களுக்கும் தெரியும். நாங்களும் பேசுவதற்கு தயாராக தான் இருக்கிறோம். அவரை பற்றின உண்மையும் எல்லாருக்கும் தெரியும். பேசுவதற்கெல்லாம் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் பேசுவதற்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டு இருப்பதற்கு எங்களுக்கு தான் நேரம் இல்லை.